பாக்கெட் ஐடி கார்டு அப்படின்னாக்க ஹைலைட்டாக நம்ம பேக்கெட்டில் வைக்கும்போது சூப்பராக தெரியணும், பளிச்சுன்னு தெரியணும். அந்த மாதிரி பாக்கெட் ஐடி கார்டு தான் ரொம்ப முக்கியமானது. இந்த பிவிசி கார்டு, சின்னதாக கார்டு அந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியாக பளிச்சுன்னு தெரியாது. ஸோ பெரும்பாலும் பெரிய அரசியல்வாதிகள், தலைவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. இதை நான் எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கே தெரியும், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? ஃபுல்ஃபில்லாக இருக்கணும், பளிச்சுன்னு தெரியணும், பேக்கெட்டில் வைக்கும்போது நச்சுன்னு இருக்கணும். அதனால தான் இந்த மாதிரி சைஸில் பண்ணியிருக்கோம். நல்ல வரவேற்பு. வெறும் 45 ரூபா தான் ஒரு ஐடி கார்டுங்க. ஸோ இந்த ஐடி கார்டு உங்களுக்கு மினிமம் 10 ஐடி கார்டு வேணும் ப்ரோ அப்படின்னா கூட கண்டிப்பாக கொடுத்துடலாம். சப்போஸ் இதிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஃபோட்டோ போடுறது, உங்கள் நேம் போடுறது, அந்த மாதிரி போடுறதுனா கூட ஒரு 50 கார்டு நீங்கள் சொன்னீங்கன்னா ஆர்டர் கொடுத்தீங்கன்னா பண்ணி கொடுத்துடலாம். அது நான் ப்ரைஸ் பண்ணி நான் உங்களுக்கு கம்மி பண்ணி தரேன். ஸோ இது மாதிரி உங்களுக்கு வேணால் கண்டிப்பாக சொல்லுங்கள். தரமான முறையில் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ தரம் ஒன்றே எங்கள் தாரக மந்திரம். இதே மாதிரி கீச்சனுங்க இங்கே பாருங்கள். நிறைய பேர் எம்ஜிஆர் அம்மா கீச்சன் கேட்டிருந்தீங்க. சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா? நம்ம க்ளோஸ்அப் பண்ணுங்கம்மா, நல்லா இருக்கா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெல் எனாமல் கோட்டிங்கு 150 ரூபா ஒரு கீ செயின். குவாலிட்டியாக இருக்கும். தரம் ஒன்று தாரக மந்திரம். நம்மக்கிட்ட பொருட்கள் வாங்கணுங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அதான் ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு கிரெடிட்டாக இருக்கும். So thank you everyone. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், மொபைல் ஓட்டக்கூடிய ஸ்டிக்கர் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இது ஜஸ்ட் 10 ரூபா. ஒரு 20 பீஸு, 30 பீஸு, 50 பீஸு ஸ்டார்டிங்கில் நம்ம பண்ணி கொடுப்போம். காம்போவை கூட நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ thank you everyone. நன்றி, வணக்கம். வேலு இப்போ.